டெக்னீஷியன் ஃபுல்லாக இருக்கீங்க படத்தில் நடித்த நடிகர் யாருமே இல்லையே என்ன விஷயம் இல்லைங்க என்ன இருந்தாலும் நீங்கள் ஒரு படம் பார்க்கும்போது இங்கே ஜேசன் வில்லியம்ஸ் கேமரா இருக்காரு இங்கே ரோஹித் கட் பண்ணியிருக்காருன்னு பார்க்க இல்லை ஸோ அந்த ஆர்டிஸ்ட்டை தான் பார்க்க போகிறீங்க ஸோ எப்போவுமே ஒரு ஈவெண்ட் வந்து வித்தவுட் த பேக் போன் எந்த மசிலோ எந்த டெண்டனோ ஒன்றும் பண்ண முடியாது ஸோ பேக் போனாக இருக்கிற கோர் டீம் அதாவது ஆஃப் ஸ்கிரீன் ஹீரோஸை வச்சு என்னோடய படம் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகணும்னு நினச்சேன் தான் இங்கே டெக்னீஷியன்ஸ் மட்டும் இருக்காங்க ஸோ அதுதான் பற்றி ஸோ ரெண்டாவது வந்து நீங்கள் வந்து ஃபிசியோதெரப்பி படிச்சிருக்கீங்க முழுக்க முழுக்க அது வந்து அறிவியல் சார்ந்த விஷயம் கண்டிப்பா ஆனா நீங்க படம் எடுத்து அறிவில் சாராத விஷயம் அறிவியல் சாராத விஷயம் ஆமா கண்ணிங்கிறது சூனிய பேய் ஆவிங்கறதெல்லாம் எப்படி நீங்க அறிவியல் ஓட்டு மாறாங்க அறிவியல் எப்போவுமே அறிவியல் மட்டும் தனியாக இருந்தால் அதை யாரும் கண்டுக்க மாட்டாங்க இந்த பக்கம் வந்து இந்த மாதிரியான அமானிஷங்களும் இருக்குதுன்னு சொல்லும்போது மட்டும்தான் பேசுவாங்க நம்ம ஹிந்தி திணிப்புன்னு சொல்கிறோம் இல்லைங்களா அது தமிழ் மொழிக்கு நம்ம பற்று அதிகமாக இருக்கிறதுனால இப்போ நிறைய பேர் போராடுறதில்ல அதெல்லாம் கொஞ்சம் பேர் தான் பண்ணுறாங்க ஹிந்தி உள்ள வரக்கூடாதுன்னு தான் பாதி பேர் போராடுறாங்க ஸோ ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது அறிவியலையும் நம்பணும் அமான ஒரு பொழுதுபோக்காக எடுத்துக்கணுமே தவிர அதை நீங்கள் ரொம்ப நம்ப தேவையில்லை ஸோ நானும் அதை நம்ப மாட்டேன் எனக்கு பெய்யும் நம்பிக்கை கிடையவே கிடையாது சுத்தமாக பட் இந்த படத்தை வந்து எந்த அளவுக்கு இருந்துச்சு எப்படி இருக்கும்ன்ற ஃபார்மேட்டில் தான் எடுத்திருக்கேன் ஸோ அதை அச்சீவ் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன் எல்லா படத்துலையுமே பெண்களை தான் பேயை காட்டுவாங்க இந்த படத்தில் நீங்கள் ஆண்களை தான் காட்டியிருக்கீங்களா இதில் வந்து பெண்களை தான் பேயை காட்டியிருக்கேன் எல்லார் படம் மாதிரியும் பட் ஆனால் எல்லா படம் மாதிரி பயங்கரமாக சிஜி பண்ணி ரொம்ப டக்குன்னு மூஞ்சிக்கிட்ட வந்து மறைஞ்சு போகிறது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணல இப்போ ரியல் லைஃப்பில் நீங்கள் தனிமையாக இருக்கும்போது உங்களுக்கு நீங்கள் பெட்ரூமில் இருக்கும்போது ஹாலில் யாராவது நடந்து போனால் எந்த மாதிரியான ஒரு பயம் கொடுக்குமோ ஸோ அந்த மாதிரியான ஒரு லைவ்லி ஃபீலில் தான் இருக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பேய்ய நேராக உணர்கிற மாதிரி தான் இருக்கும் ஸோ அதை தாண்டி பேயை மட்டும் காட்டலை படத்தில் வந்து இந்த கன்னி சப்த கன்னிகள்னு சொல்கிற அந்த ஏழு கிராம தேவதைகளையும் காட்டியிருக்கேன் ஸோ அது வந்து படத்தில் ஒரு ரொம்ப முக்கியமான தொகுப்பாக இருக்கும் அதையும் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க சார் இங்கே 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 சார் ஆ ஆ நீங்கள் வந்து திருவண்ணாமலை மாவட்டம் ஆமாம் நீங்கள் அந்த கதையெல்லாம் தெரிஞ்சு வச்சிருந்து தான் அந்த கதையை எழுக்குறிங்களா கண்டிமார்கள் கதை அங்கே போனோன்னு சொன்னோன்னே மாமிச சாப்பிடக்கூடாது அதெல்லாம் சொன்னாங்கன்னு சொன்னீங்க ஆமாம் அப்போ அந்த கதையை பற்றி நீங்கள் தெரிஞ்சு வச்சுருந்து தானே இந்த ப கதை ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்கீங்க ஆமாங்க அதாவது வட இருந்து தாம்பரத்துக்கு கேள்வி கேட்குற மாதிரி இருக்குது பட் ஆனால் ரெண்டுமே சென்னை தான் ஸோ நான் திருவண்ணாமலையில் ஆரணியில் இருக்கேன் திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில் பட் ஜவாது மலை வந்து வேற எங்கேயோ ஒரு நாற்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்கு இல்லை அதை பற்றி கதையை தெரிஞ்சு வச்சுருந்து ஸ்கிரிப்ட் எழுனீங்களான்னு கேட்குறேன் வேற அது வந்து சின்ன வயசில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அது ஆமாம் கண்டிப்பா அதுதான் ஸோ சின்ன வயசில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மீன் பிடிக்கிறது ரொம்ப பிடிக்கும் ஸோ ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து வந்து நாங்கள் ஒரு குளத்துக்கு மீன் பிடிக்கலாம் போயிட்டு இருப்போம் அங்கே போகும்போது ஒரு நாள் வந்து எங்கள் வீட்டில் வந்து போட்டு கொடுத்துட்டாங்க யாரோ ஸோ அப்போ சொன்னாங்க அது வந்து கண்ணிகள் குளம் அங்கே போனால் வந்து கண்ணி அடிச்சிரும் போகக்கூடாது அப்படி இப்படின்னு சொன்னாங்க அதுக்கப்புறம் தான் அங்கே நான் நிறைய வாட்டி போக ஆரம்பித்தேன் ஸோ அதுக்கு நிறைய அடிவும் வாங்கியிருக்கேன் ஸோ அதெல்லாம் தான் ஒரு இன்ஸ்பிரேஷனாக தான் தாண்டி தாத்தா பாட்டி எல்லாம் சின்ன வயசுல சொல்லி கொடுத்து வளர்த்துருப்பாங்க இல்லைங்களா ஸோ கன்னிகள் இந்த என்ன டிராகுலா சொல்லுவாங்க இல்லைங்களா என்னது காட்டேரி ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கேட்டு அதை உண்மைக்கு தன்மையா எவ்வளவு எடுக்க முடியுமோ அதை ட்ரை பண்ணியிருக்கேன் சார் படத்துல மியூசிக் டைரக்டரே இல்லை அது எப்படி மேனேஜ் பண்ணீங்க சார் சவுண்ட் எப்படி பண்ணீங்க அது கொஞ்சம் சொல்லுங்க சார் ரைட்டு இப்போ நீங்க ஃபவுண்ட் ஃபுட்டேஜ்ன்ற ஒரு ஜெனருக்கு மெயினாக வந்து மியூசிக் இருக்கக்கூடாது அன்டில் அந்த கேரக்டர் வந்து எதாவது மியூசிக் ப்ளே பண்ணுதோ இல்லை அவங்க ஏதாவது இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறாங்களோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் மட்டும்தான் மியூசிக் ஆட் ஆக முடியும் இப்போ நம்ம படத்தில் தான் பார்க்க முடியும் கல்யாணம் நடக்குதுன்னா பின்னாடி ஏ ரஹ்மான் சாரோட பிஜே ஓடுறது அதெல்லாம் பட் ஆனால் அங்கே நாங்கள் ரியலில் பார்த்தோன்னா யார் என்ன பேசுகிறாங்கன்னு தெரியாது மூலம் ஒரு பக்கம் காது கிழிக்கும் காது மேலேயே வந்து நம்மளோட அந்த அரிசிகள்லாம் விழும் ஸோ அந்த மாதிரியான ஃபீல் தான் அங்கே ரியலில் இருக்கும் இப்போ நான் ஃபவுண்ட் ஃபுட்டேஜில் ஒரு கல்யாண விஷயம் வச்சா அதுதான் நம்ம வச்சாகணும் லைவாக ஸோ ரியல் லைஃப்பில் எந்த மியூசிக்கே இல்லை ஸோ ரியலான ஒரு செயற்கையான படத்தை இயற்கையாக கொடுக்க ட்ரை பண்ணியிருக்கேன் அதுலேயே நான் மியூசிக் வைக்க முடியாது அதுதான் இது சார் ஜவ்வாது மலைன்னு ரொம்ப அருமையான ஏரியா பச்சை பசேல் உள்ள ஏரியா அந்த ஏரியால இந்த மாதிரி ஒரு பேய் பயம் எப்படிலாம் காமிச்சீங்கன்னா டூரிஸ்ட்லாம் எப்படி போவாங்க ஆள்கள்லாம் எப்படி போவாங்க அதுக்கு எதிராக இருக்க மாதிரி இருக்குது அதுக்கு எதிராக இருக்குங்களா ஸோ வந்து ஐ திங்க் குணா படத்துல வந்து குணா கேவ்ஸில் வந்து உள்ள விழுந்து காதல் காட்டல அவங்க உள்ள விழுந்து எவ்வளவு ஆச்சு சாரி குணா படம் சொல்லிட்டு பாருங்க மஞ்சு மெல் பாய்ஸ்ல அங்க போய் காதல் பண்றாங்க நம்ம காட்டுல விழுந்தாங்கன்னு தான் காமிச்சோம் சோ அதை தாண்டி அந்த டூரிஸ்ட் பிளேஸ் எப்படி இருந்தாலும் அது எல்லா மக்களுக்கும் தெரியுது அதெல்லாம் பெருசா எடுத்துக்க மாட்டாங்க சோ டூரிசம் வந்து ஆக்சுவலா அங்க சுத்தமாவே இல்ல அது இத பார்த்தாச்சு டெவலப் ஆகும்னு நான் நம்புறேன் நீங்க இது வரைக்கும் ஜவாஜ் மலை போயிருக்கீங்களா சார் போனது இல்ல அதுதான் யாருமே போயிருக்க மாட்டீங்க சார் சார்

ஸோ யூடியூபர்ன்ற ஒரு விஷயம் ஏன் இந்த படத்துல உள்ள வருதுன்னா நீங்க எந்த ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் போய் எடுத்தாலும் அது யூடியூபரா இருக்கலாம் இல்லைன்னா சவுண்ட் ரெக்கார்டிங்கா இருக்கலாம் ஸோ அந்த பேஸ் பண்ணி தான் போக முடியும் இந்த ஜேர்னருக்குள்ளே உள்ள வரணும்னா இந்த வேலை இதை வீடியோ எடுக்கணுன்னா அதுக்கு ஒரு முக்கியமான லாஜிக் ஒன்று வேணும் இல்லைங்களா நம்ம வந்து வீட்டில் வாழும்போது குளிக்கிறதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு இருக்க போகிறதில்ல ஸோ ஒரு தொழில் ரீதியாக ஒருத்தன் கேமராவை எடுத்துக்கிட்டு அங்கே இருக்கிற அமானுஷியங்களை ரெக்கார்ட் பண்ணுற ஒரு தொழில் இருக்கிறவங்க மட்டும்தான் அங்கே போக முடியும் ஸோ அந்த ஒரு லாஜிக்காக தான் யூடியூபர்ஸ் உள்ளே போகிறாங்கன்ற மாதிரி வச்சுருக்கேன் அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு நிறைய யூடியூபர்ஸ் வந்து ஹை கைஸ் நம்ம இன்றைக்கி வந்து எங்கே போகிறோம் தெரியுமா டிமாண்டி காலனிலாம் கிளம்புறாங்க ஸோ அது நீங்கள் பார்க்கும்போது அது உண்மையாக போய் எல்லாம் தெரியாது ஆனால் பண்ணால் உண்மைன்னு உங்களை நம்ப வச்சுருவாங்க ஸோ படமே அப்படி தானே ஸோ முடிஞ்ச அளவுக்கு லாஜிக்கலாக எடுக்க ட்ரை பண்ணிடுறேன் வந்திருக்கு வாங்க பார்த்துட்டு நீங்கள் தான் சொல்லணும் சார் தமிழ்ல இது ஃபஸ்ட்டு ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் ஃபிலிம்னு சொல்றீங்க ஆனால் இதுக்கு முன்னாடி கேமரா இறது சொல்லிட்டு ஒரு படம் வந்திருக்கு தமிழ்லேயே என்னங்க மறுபடியும் சொல்லுங்கள் இதுதான் இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் படம் சொன்னீங்க இல்லையா ஆமாம் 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 ஆனால் இதுக்கு முன்னாடி கேமரா எரர் சொல்லிட்டு ஒரு படம் ஒன்று தமிழில் வந்திருக்கு தமிழில் வந்திருக்குங்க இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாவது தெரியல ரிலீஸ் டேட்டு இல்ல ஆக்சுவலா இன்னொரு படமும் வந்துருக்கு ஓர்இவென்ட் அதுவுமே பாத்திருப்பீங்க அதுவும் ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் தான் சொல்லுவாங்க நான் சொன்ன ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா ஃபுட்டேஜ் வந்து இட் ஹேஸ் டு பி ஆர்கானிக் ஸோ நீங்கள் எந்த ஒரு ரிவர்வோ ஒரு எக்கோவோ அதாவது மனிதர்கள் உணர முடியாத ஒரு ரியல் விஷயங்கள வந்து நீங்கள் படத்துல காட்டுறீங்கன்னா அது ஃபவுண்ட் ஃபுட்டேஜாக ஏற்றுக்கொள்ளப்படாது ஸோ அதுதான் வந்து ஃபவுண்ட் ஃபுட்டேஜுக்கு இருக்கிற ஒரு ஆர்கானிக்கான விஷயம் இந்த படத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து உண்மைக்கு நெருக்கமாக தான் இருக்கும் உண்மையாக தான் இருக்கும் இப்போ பேய் அழுகுதுன்னா அது பேய் அழுவுறதுக்குன்னு வித்தியாசமாக வேறு டோன்லலாம் போயிட்டு அழுவாது அது மனுஷங்க அழுகிற மாதிரி தான் இருக்கும் ஸோ அந்த மாதிரியான கனெக்டிவிட்டி தான் நான் வச்சுருக்கேன் ஸோ அதனால தான் இது தமிழ் சினிமாஸ் ஃபர்ஸ்ட் ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் ஆர்ஆர் ஃபிலிம்னு நான் சொல்கிறேன் நீங்கள் எந்த இடத்துலையும் சினிமா தன்மையை உணரவே மாட்டீங்க சார் ஷூட்டிங் ஸ்பாட்லேயே உங்கள் டீமில் உள்ள ஒருத்தர் பேயை பார்த்தேன்னு சொன்னார் அது கண்டிப்பாக அதை வச்சு நாங்கள் படம் அப்படின்னு நீங்களும் சொன்னீங்க உண்மையில் நீங்களும் சேர்ந்த பேயை பார்த்தீங்களா இல்லை ஏதாவது கதையை கேட்டுறீங்களா இல்லைங்க நான் அப்பயிலாம் பார்க்கல அப்படி வந்திருந்தா எங்களுக்கு மேக்கப் போடுற காசு மிச்சமாக இருக்கும் ஸோ அதை வச்சு ஒரு கோழி வாங்கி தரேன் ஏதாவது என்னது வேறு ஏதோ பூசணிக்காய் தரேன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு சீன் நடிக்க வச்சு அனுப்பியிருப்பேன் அதுக்கான வாய்ப்பு தான் கிடைக்கல ஸோ உங்களை மட்டும் பார்த்துட்டு போயிருக்கு ப்ரோ பார்த்துக்குங்க ஸோ அதை பார்த்தலாம் எதுவும் இல்லைங்க நான் எதுவுமே பார்க்கல ட்ரீம் வாரியர்ஸ் குகனுக்கு ம் இந்த படம் வந்து வாங்கியிருக்கீங்க எத்தனை பர்சன்ட் லாபம் கிடைக்கும் இல்லைனா நம்மக்கிட்ட நிறையா படம் இருக்குது வாங்கினோம் வாங்கலாம் அப்படின்னு வாங்கினீங்களா சார் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படம் வந்து நம்ம டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறேங்க லாபம் நோக்கத்தை மைண்டில் வச்சு இந்த படத்தை நம்ம கமிட் பண்ணவே இல்லை இந்த படம் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஃபார் எல்லா தியேட்டர் ஆடியன்ஸுக்கும் ஸோ நியூ கான்செப்டில் வரப்போ இந்த மாதிரி ஃபவுண்ட் ஃபுட்டேஜில் வர கான்செப்டில் வர படத்தை வந்து என்கரேஜ் பண்ணணும் அது இல்லாமல் புது டீம் வந்திருக்காங்க இந்த மாதிரி புது டீமுக்கு இப்போ எங்களை மாதிரியான ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் டீம் சப்போர்ட் பண்ணாமல் வேற யாரும் பண்ண முடியாதுங்கிறதுனால உறுதியாக இந்த மாதிரி டீமுக்கு நாங்கள் கூட இருக்கணுங்கிறக்காக தான் இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணுறங்க ஸோ அப்போ ரெண்டாவது கேள்வி தான் சரியாக இருக்கும் இல்லையா பணம் நிறையா இருக்குது பண்ணலாம் இல்லை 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 நான் தான் சொன்னேன் டிஸ்ட்ரிபியூஷன் சொன்னேங்க இது லாபம் நோக்கத்தை தாண்டின ஒரு படமாக தான் இருக்குது இந்த படத்து மேலே வச்சுருக்கிற ஒரு நம்பிக்கைன்னு நம்ம சொல்லலாம் அது இல்லாமல் இந்த மாதிரி நியூ ஜானரே வந்து இன்னைக்கு கொண்டு வர டீம்ஸ் ரொம்ப ரொம்ப லிமிட்டெட் தான் ரொம்ப லிமிட்டெட் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபோன் ஃபுட்டேஜில் பண்ணியிருக்காங்க ஸோ அதுவே வந்து இது இப்போ ரீசெண்டாக வரல ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபோன் ஃபுட்டேஜில் வரல நிறைய நீங்கள் சொன்ன ரெஃபரன்ஸ் பண்ண படம் எல்லாமே வந்து லிமிட்டடான ஃபோன் ஃபுட்டேஜ் தான் பண்ணியிருக்காங்க பாதி ஃபோன் ஃபுட்டேஜ் இருக்குது லெஸர் தென் தட் தான் இருக்குது இந்த ஜானரை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கேனபில் ஹாலோகாஸ்ட் சொல்லி போட்டு நைன்டீன் எயிட்டிஸில் ஒரு இட்டாலியன் டைரெக்டர் பண்ணார் அவர் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த கான்செப்டே வந்துச்சு ஆனால் இப்போ வரைக்கும் நாட் மெனி ஃபிலிம்ஸ் தமிழில் வரவே இல்லை படம் அதுதான் அதில் இருக்கிற முக்கியமான ஒரு விஷயம் இந்த படம் நாங்கள் கம்மிட் ஆகிட்டு என் ஆர் டிஸ்கஸிங் அப்போவே வந்து நிறைய பேர் டிஸ்கஸ் பண்ணாங்க நிறையா எங்ஸ் எங்கள் அப்கமிங் ஏடிஸ் அண்ட் டேரக்டர்ஸ் வந்து நாங்கள் ஃபவுண்ட் ஃபுட்டேஜில் ஒரு படம் பண்ணணும்னு எங்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு ஸோ நீங்கள் கொண்டு வரீங்க அப்படிங்கிறது தான் ஒரு வெல்கமிங் டிஸ்கஷனாக இருந்துச்சு தேங்க்யூ ஹேமந்த்

படத்துக்கு ஆப்டாக இருக்கணும்னு தான் பார்க்கணும் ஸோ ட்ரெயிலருக்கு பார்க்கணுன்றது அவசியம் இல்லை ட்ரெய்லர் வந்து எங்களுக்கு வந்து அந்த குறுகிய நேரத்தில் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக கொடுக்கணும்னு ஒரு விஷயம் இருக்குது இப்போ நான் வந்து நான் நிறைய விஷயம் இங்கே ஷேர் பண்ணேன் பார்த்தீங்களா அது கூட என்னால் ட்ரெய்லரில் காட்ட முடியல ஏன்னால் காட்டினா உங்களுக்கு நிறைய ரிவீலிங் ஆயிரும் எங்களுக்கு இந்த படம் ட்ரெயிலரே வேலை தான் ஃபஸ்ட்டு நான் நினச்சேன் ஸோ அதேமாரி ஒரு ட்ரெய்லர் பண்ணோம் பட்டு பாதி புரிஞ்சு அந்த மூட் மட்டும் செட் பண்ணலாம் அதுக்காக ஒரு ட்ரெய்லர் பண்ணலான்ட்டு தான் பண்ணியிருக்கு ஸோ மர்மர் வந்து அந்த டைட்டிலை நீங்கள் படத்துக்கு கனெக்ட் பண்ணிக்கோங்க படத்தில் அதுக்கு நிறையவே இருக்கும் இடம் ஸோ அவ்வளோதாங்க சார் டேரக்டருக்கு தான் ஒரு கேள்வி யா சார் இது இந்த ஜவாது ஹில்ஸில் வந்து இந்த ஆட்டோமெட் ஆட்டாமிக் மினரல் இவங்க இருக்காங்களா சார் டேரக்ட்ரேட்டு அவங்க வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டுனாங்க ஏன்னா அங்கே யூரானியம் இருக்குது அப்படின்றது ஒரு ரிசர்ச் ஒன்று இருக்கு ஸ்டில் இட் இஸ் அண்டர் ரிசர்ச் அங்கே உள்ளே வந்து பெர்மிஷன்ஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் உங்க இட் ஈஸி டு அவேல் த பெர்மிஷன் அங்கே உங்களுக்கு ஷூட்டிங் கொடுத்தாங்களா இம் ஈஸியாக கொடுத்தாங்க ஆக்சுவலாக நீங்கள் சொல்கிற விஷயம் அப்படி இருக்கான்னு எனக்கு தெரியல ஏன்னா அங்கே யுரேனியம் இருக்குதுன்றது ஒரு இது இருக்குது சார் அதனால வந்து ஆட்டோமிக் ரிசர்ச் இருக்கு இல்லைங்க அவங்க வந்து மினரல் அந்த டைரக்டரேட் வந்து அவங்க ஒரு பெரிய ஆஃபீஸே ஒன்று போட்டுக்கு ஒரு கேம்ப் போட்டுட்டு அங்கே ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க அதனால சாதாரண டூரிஸ்ட் போறவங்களே வந்து சில இடத்துக்குலாம் அலோவ் பண்ண மாட்டாங்க நீங்க இந்த அளவுக்கு ஷூட் பண்ணுறதுக்கு எப்படி விட்டாங்கன்றதுதான் உங்களுக்கு ப்ராப்பராக பர்மிஷன் வாங்கணும் ஸோ பட் ஆனால் கொஞ்சம் டைம் ப்ராசஸாக இருந்தது எல்லாமே ஒரு ஒரு மாசம் கிட்ட பர்மிஷனுக்கு சுத்தி அதுக்கப்புறம் வாங்கணும் நான் வந்து ஃபஸ்ட்டு லொக்கேஷன் பார்க்குறதுக்கே நிறைய ப்ளேஸஸ் போய் பார்த்தேன் ஊட்டியெலாம் போனால் சிங்கம் கடிச்சிரும்ன்றாங்க வேறு எங்கேயாச்சும் போனால் புளி அடிச்சிரும்ன்றாங்க ஸோ அதெல்லாம் இல்லாமல் இப்போது ஜவாது மலையில் பார்த்தீங்கன்னா அந்த சீசனல் டைமில் தான் எலிஃபேண்ட்டோ இல்லை ஜாக்வரோ அதெல்லாம் வந்து தண்ணி குடிக்க வரும் நாங்கள் நல்லா பயங்கரமான சம்மர் சீசனில் எடுத்துருக்கோம் படத்தை ஸோ அதெல்லாம் வராதுன்னு ஒரு நம்பிக்கையில் பர்மிஷன் கேட்டோம் கொஞ்சம் டைம் எடுத்துச்சு பட் கொடுத்துட்டாங்க சார் எனக்கு அந்த மினரல் ப்ராசஸ் அது ஐ எம் நாட் அவேர் ஆஃப் இட் ஆக்சுவலி ஓகே சார் தேங்க் யூ சார் ஒரு கேள்வி சார் கால் உடஞ்சி பேஷண்ட்டாக வந்த அந்த அவரை வந்து ப்ரொடியூசர் ஆக்கியிருக்கீங்க நீங்கள் ஒரு மருத்துவர் இவர் மட்டும்தானா இல்லை வரக்கூடிய எல்லோரும் அது மாதிரி நான் சரி பண்ணுன்னா நீங்கள் வந்து இப்போ ப்ரொடியூசர் ஆகணும்னு சொல்லி மிரட்டி மிரட்டி பண்ணுவீங்களா அப்படி இருந்தால் நான் எப்போவோ டைரக்டர் ஆகிருப்பேன் ஸோ ஹீ இஸ் நாட் த ஒன்லி பேஷண்ட் ஹீ இஸ் ஒன் ஆஃப் த பேஷண்ட் முதல்ல அது மைண்டில் வச்சுக்கோங்க ஸோ நான் ப்ரொஃபஷனை வந்து இங்கே கொண்டு வரவே இல்லை அது செப்பரேட்டு அந்த முகம் வேறு இந்த முகம் வேறு ஸோ இது நான் டேரக்டராக மட்டும்தான் வந்திருக்கேன் ஸோ எனிவே தேங்க்ஸ்ங்க அந்ததுலேருந்து எல்லோரையும் வந்து பயம் பூத்திட்டே இருக்கீங்க நான் சீட் நுண்ணியில் உட்கார வைப்போம் இதுவாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க ஆக்சுவலாக இப்போ ஒரு சவுண்டே இல்லாத படம் ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கீங்க இது எந்தளவுக்கு பேய் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கு சொல்லிட்டீங்க அது உண்மையும் இல்லைன்னு சொல்லிட்டு இது எந்த அளவுக்கு பயம் பொறுத்துன்னு நினைக்கிறீங்க ஏன்னா இப்போ இருக்கிறது எல்லோருமே வந்து பேய் பேய்களை வந்து காமெடி ஆக்கிட்டாங்க

சவுண்ட் இல்லாமையா சவுண்ட் இல்லாம படமும் இல்ல சவுண்ட் இல்லன்னு யாரும் படத்துல மியூசிக் மியூசிக் ஃபுல்லாவே கிடையாது இல்ல மியூசிக் தான் கிடையாது சவுண்ட் இருக்கு சவுண்ட்னா இந்த ஹா ஊன் கத்துறது தானே அது ஆச்சா எல்லா படத்துலயும் இருக்கிறது தானே எல்லா படத்துலயும் இருக்கிறது ஆனா எல்லா படத்துலயும் மியூசிக் இருக்குதுல்ல நீங்களே பேயை நம்பல அப்படி இருக்கும் போது நீங்க மத்தவங்களை எப்படி பயம் பேயை உருவாக்கி இருப்பீங்க நானே நம்பல நான் நம்புற அளவுக்கு ஒரு விஷயம் கொடுக்கணும்னா அதுதான் இந்த படம் படத்துல எப்பவுமே வந்து ஒரு பேய் படத்துல எப்பவுமே ஒரு பேயை வந்து காட்டணும் ரிவீல் பண்ணவே மாட்டாங்க ஆனால் நீங்கள் ஃபஸ்ட்டு போஸ்டர்லேயே காட்டிட்டீங்க ஏன் இந்த மக்களை ஈர்க்கிறதுக்காகவா இல்லை மக்களை ஏமாற்றுறதுக்காகவா நான் பேய் எதுவும் காட்டலைங்களே போஸ்டர்லேயே வந்து ஃபஸ்ட் எடுத்தோடனே வந்து போஸ்டர் எடுக்கிறீங்க அது பயம் கொடுத்துற மாதிரி இருக்குது அதான் கேட்குறேன் மக்களை இழுக்கிறதுக்காகவா இல்லை மக்களை ஏமாற்றத்துக்காகவா இது இருக்கும் படம் இப்படிதான் இருக்கும்னு ஒரு எக்ஸாம்பிள் செட் பண்ணுறது எப்படி இருக்கும் எல்லாம் நிறைய படம் வந்தாச்சு நிறைய படம் நாங்கள் பார்த்துட்டோம் சரிங்களா நீங்கள் புதுசாக எடுத்து வர எடுத்து சொல்கிறீங்க ஆனால் உங்களுக்கு வந்து பேய் நம்பிக்கை இல்லைன்றீங்க ஆனால் வந்து சில பேர் வந்து பேயை பார்த்துன்னு சொல்கிறாங்க அது நம்புறீங்க நீங்கள் நம்ம வேணா கேட்கறதுக்கு காதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு இல்ல நீங்க நீங்க பிசியோ தெரப்பி நீங்க சொல்றீங்க அது டாக்டர் வந்து மேக்சிமம் நம்ப மாட்டாங்க எதுவுமே சரிங்களா உண்மையை தான் நம்புவாங்க ஆனா வந்து இப்ப நீங்க ஒரு டேரக்டரா இருப்பீங்களா கண்டிப்பா ஒரு நம்பிக்கை தன்மை இருந்தா தானே பண்ண முடியும் படத்தை படத்து மேல ரொம்ப நம்பிக்கை இருக்குது பேய் மேல எல்லாம் நம்பிக்கை இல்ல அதை தாண்டி என் மேல நம்பிக்கை இருக்கு டெக்னிக்கல் எல்லாரையும் ஏத்திருக்கேன்னு சொன்னீங்கல்ல நடிகர்கள் வந்து படத்துல தெரிவாங்கன்னு எல்லாருமே தெரிஞ்ச நடிகர்கள் கிடையாது புதுமுகம் தானே புதுமாவ ஏற்றதுக்கு என்ன கஷ்டம் ஏன் நடிகர்கள் எதுவுமே இல்லைங்களா இது வந்து ஒரு மரியாதைக்குரிய ஒரு ஈவெண்டா நான் வந்து எல்லா படத்துல இல்லாத ஆஃப் ஸ்கிரீன் ஹீரோஸை கொண்டு வந்து நிறுத்தணும்னு நினைச்சேன் அதனால தான் கொண்டு வந்து நிறுத்தினேன் பார்க்க தான் போறீங்க நாங்க தியேட்டர்ஸ் விசிட் போவோம் அந்த எல்லாரையும் கூட்டிட்டு போக தான் போறேன்